கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? இரக்க குணம் அப்படின்னு ஒன்று நம்ம இதயத்தில் வந்துருச்சுன்னா நம்முடைய தன்மையே மாறிடும். When we have sympathy in our heart, our character will change. பல நேரத்தில் நம்ம தவறு செய்கிறதுக்கு காரணம் இரக்கம் இல்லாதது தான். Many times we do mistakes because we don't have sympathy. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் 22:9. கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான். Proverbs 22:9. He who has a bountiful eye will be blessed, for he gives of his bread to the poor. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கருணை கண்ணன், அதாவது கண்களில் கருணை நிறைஞ்சவங்க தங்களுடைய ஆகாரத்திலேருந்தே மற்றவங்களுக்கு கொடுப்பாங்களாம். See what the Bible says. A person filled with sympathy will share their own food. அதுக்கு என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? கடவுள் அவங்கள ஆசீர்வதிப்பாராம். See the blessing, God will bless them. ஒரு முறை ஒரு மனிதன் ஒரு துறவி கிட்ட போய் கேட்டான், ஐயா, நான் இந்த உலகத்துல எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டேன், எல்லாமே எனக்கு சலிச்சு போச்சு. Once an young man went to a hermit and said, Sir, I have enjoyed everything in this world and now I have an aversion for everything. அதனால உங்ககிட்ட நான் சீடனா வர விரும்புகிறேன். So I want to become your student. அப்போ அந்த துறவி அவர்கிட்ட கேட்டாரு, சரி, நீ உன்னையே மறந்து ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சிருக்கியா அப்படின்னு. The hermit asked him, have you forgotten yourself and did something? அவன் சொன்னான், ஆமாம், சதுரங்கம் விளையாடும் போது நான் என்னையே மறந்துடுவேன், அதை நான் ரொம்ப நல்லா விளையாடுவேன் அப்படின்னு. He said, yes sir, I am a very good chess player and when I start playing chess, I will forget myself. அப்போ அந்த துறவி இன்னொரு துறவி 12 வருஷமா துறவியா இருந்த ஒரு மனுஷனை கூப்பிட்டு சொன்னாரு. The hermit called another hermit who was a hermit for 12 years and said, நீ இவன் கூட சதுரங்கம் விளையாடணும் அப்படின்னு. He said, you have to play chess with this man. அந்த 12 வருஷம் துறவரம் இருந்த துறவிக்கு அவர் ஆடின சதுரங்கம் மறந்து போச்சு, இருந்தாலும் சரின்னு ஒப்புக்கொண்டாரு. The hermit had forgotten how to play chess, but still he accepted. அப்போ அந்த பெரிய துறவி சொன்னாரு, நீ இதில் தோத்து போயிட்டேன்னா உன்னுடைய தலையை வெட்டிடுவேன் அப்படின்னு. The hermit also said to the 12 years hermit, "If you fail in this game, I will chop off your head." இந்த 12 வருஷ துறவி சொன்னார், ஒருவேளை நான் தோத்துட்டேன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு அந்த இளைஞன் கிட்ட. The hermit, 12 years hermit said to the youngster, "Suppose if I lose, I will kill you." அதனால் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு விளையாட்டை ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பித்தாங்க. So both of them started playing a game that has to decide their life or death. ஆரம்பத்தில் அந்த துறவி ஜெயிச்சிட்டே இருந்தார். In the beginning, the hermit was winning. அதுக்கப்புறம் இந்த இளைஞனுக்குள்ள மரண பயம் வந்ததுனால கவனமாக விளையாடி ஜெயிக்க ஆரம்பிச்சாரு. Then the young man was scared of death. He carefully started playing and was moving towards victory. திடீர்னு அந்த துறவியோட முகத்தை பார்த்தாரு. ஒருவேளை இவர் தலையை வெட்டிட்டா அப்படின்னு. Suddenly the young man saw the face of the hermit. Suppose he loses the game, he will be beheaded. அப்போ 12 வருஷம் இவர் துறவியா இருந்ததுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிருமே அப்படின்னு. Then there is no use of being a hermit for 12 years. இதை அவன் யோசிச்சோடனே அவனே சில காய்களை தவற நகர்த்தி தன் பக்கம் இருந்த ஆட்டத்தை இழக்க ஆரம்பித்தான். So he made some moves in a wrong way and started losing. அப்போ அந்த பெரிய துறவி அந்த அட்டையை அப்படியே திருப்பி போட்டுட்டாரு. The bigger hermit suddenly turned over the chess board. அவர் சொன்னார், அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு. He said, "Both of you have won." அப்போ இந்த மனிதனுக்கு ஒன்றும் புரியல, ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். The youngster could not understand anything. He asked why. அவர் சொன்னார், வாழ்க்கையில் நம்ம துறவரம் பூண்டு போகணுன்னா அதுக்கு முதல் தேவை கருணை. He said, "If you want to become a hermit, you have to have sympathy. அது உனக்கு இருக்கான்னு நான் சோதிச்சு பார்த்தேன், அது உனக்கு இருக்குது, இனி என்னுடைய மாணவனாக வரலாம் அப்படின்னு. So you have that character, now you can become my student. இப்படி தான் சில நேரத்தில் நம்ம மற்றவங்க மேலே ஒரு இரக்கத்தை காமிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி போகும். Sometimes when we show sympathy to others, our life will also go towards success. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.